அவன் ஒரு சோம்பேறி. அவனுக்கு திருமணம் செய்து வைத்தால் பொறுப்பு வரும் என்று பெரியவர்கள் சொன்னார்கள். அதை நம்பி அவன் தாயார் அவனுக்கு திருமணத்துக்கு ஏற்பாடு செய்தார். திருமணம் செய்து வைத்தார். மீண்டும் அவன் ஊதாரியாகவே வாழ்ந்து வந்தான். அவன் அன்பான மனைவி அவனுடன் அன்பாக பேசி அவனை வேலைக்கு அனுப்பினார். போகும்போது கையிலே சாப்பாட்டு பொட்டலத்தை கொடுத்து அனுப்பினார். இவனும் கையிலே சாப்பாட்டு பொட்டலத்தை தூக்கி கொண்டு சென்றான். பசிக்கும் போது இதை சாப்பிடுங்கள் என்று சொல்லி அனுப்பியதனால் இவனும் நடந்து சென்றான். கொஞ்ச தூரம் நடந்து சென்றவுடன் அவனுக்கு பசி ஏற்பட்டது. பொட்டலத்தை பிரித்து அதை சாப்பிட்டான். கொஞ்ச தூரம் நடந்து சென்றான். மீண்டும் ஒரு இட்லியை சாப்பிட்டான். மீண்டும் நடந்து சென்றான். பசி எடுத்தது, சாப்பிட்டான். இப்படியாக கடைசியாக உட்கார்ந்து மீதம் இருந்த ஒரு இட்லியை சாப்பிட்டான். சாப்பிட்டவுடன் பசி தீர்ந்து போனது. ஆஹா, இந்த இட்லியை நான் முதலாவது சாப்பிட்டிருந்தால் ஏற்கனவே சாப்பிட்ட இட்லி எல்லாம் மிச்சமாக இருந்திருக்குமே என்று எண்ணினான். இப்படிதான் அநேகர் யாரெல்லாம் ஜெயித்திருக்கார்களோ, யாரெல்லாம் வெற்றி பெற்றார்களோ அவர்கள் வெற்றியை மட்டும் பார்த்து, ஆஹா, அவர்கள் செய்த அந்த தொழிலை நான் செய்திருந்தால் நான் ஜெயித்திருப்பேன், அவர்கள் படித்த அந்த படிப்பை படித்திருந்தால் நான் ஜெயித்திருப்பேன் என்று எண்ணுகிறார்கள். அப்படியல்ல. நீங்கள் எங்கு பிறந்திருந்தாலும், என்ன படித்தாலும், எந்த தொழில் செய்தாலும் உண்மையும் உழைப்பும் இருந்தால் உங்களால் முன்னேற முடியும். Have a nice day.